குடும்பம் மற்றும் சமூக பொறுப்புகள் சுமக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் இவைகள் சமர்ப்பணம். செல்லும் பாதையில் அவனுக்கு கனவுகள் அதிகம், அதைவிட கடமைகள் அதிகம். இரண்டிற்கும் இடையில் அவன் வாழ்க்கை போராட்டம். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. பழைய நினைவுகள் அவனை தொல்லை செய்யும், எதிர்கால தேவைகள் அவனை துரத்தும். பிடிக்காத பாதையாயினும் பிடித்தோருக்காக அதில் பயணிப்பான். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. மாற்றத்தை தேடி வாழும் வாழ்வில் மாதம் பிறந்தால் பலருக்கும் பதில் சொல்லும் பொறுப்பு அவனை வாட்டி வதைக்கும். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. அவனுக்கு காதலிக்க ஆசையுண்டு, ஆனால் கடமையில் காலம் கழித்துக் கொண்டிருக்கின்றான். அவன் முதுகில் முன்னோர் ஏற்றிய சுமையை சுமந்து கொண்டிருக்கின்றான். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. பிழைக்க தெரியாதவன் வாழ்வில் ஏதாவது பிழை செய்திருப்பான். அவன் ஒத்த பிழைக்காக அவனை ஓரம் கட்டியிருப்பார்கள். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. சொல்ல முடியாத துயரங்களை மனதில் சுமப்பான். யாரிடம் சொல்லி அழுவதென்று தெரியாமல் நடைப்பிணமாக திரிவான். கல் நெஞ்சுக்காரன் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று போகின்றான் பார் என்று அவனை வசைப்பாடுவார்கள். ஏனென்றால் அவன் ஆணாயிற்றே. அவன் கற்ற யாவும் ஒரு நாள் பயனற்று போகும். 1000 பேர் அவனை சூழ்ந்து இருந்தாலும் அவசர நேரத்தில் அனைவரும் அமைதியாவார்கள். அவன் வாழ்வையும் வாழ்வின் நகர்வுகளையும் வெறுமனை வேடிக்கை பார்ப்பார்கள். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. நரைக்கூடி கிழப்பருவம் எய்தி அவன் ஆசையெல்லாம் அவனை சார்ந்தோர் நலனுக்காக காலாவதியாகும். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. காசு இல்லாமல் சுபகாரியங்களுக்கு வரவில்லை என்றால் திமிர் பிடித்தவன் என்பார்கள். செலவை மிச்சப்படுத்தினால் கஞ்சன் என்பார்கள். தாராளமாக செலவு செய்தால் ஊதாரி என்பார்கள். முயன்றால் வீண் முயற்சி என்பார்கள். முயலாவிட்டால் சோம்பேறி என்பார்கள். அமைதி காத்தால் கோழை என்பார்கள். கோபம் கொண்டால் கெட்டவன் என்பார்கள். விட்டு கொடுத்தால் ஏமாளி என்பார்கள். இழுத்து பிடித்தால் சுயநலவாதி என்பார்கள். ஏனென்றால் அவன்தான் ஆணாயிற்றே. நன்றிகள்.